ஜனாதிபதி anurakumaradisanayakeuடைய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கும் பொதுஜன பெரமுன அரசாங்கத்துக்கும் இடையிலான ஒரு கைகோர்ப்பு அரசியல்தான் மீண்டும் இங்கு நடைபெறுகின்றதா? வெலிக்கட சிறைச்சாலையில் முன்னை நாள் அரசியல்வாதிகள் சுகபோக வாழ்க்கைதான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்களா? இதுவரை காலமும் இந்த அரசாங்கம் இதற்கெல்லாம் இடம் கொடுத்தது எதற்காக? முன்னை நாள் அமைச்சர் douglasdevananda அவர்களுடைய கைதும் அதன் பின்னர் அவர் பிணையில் விடுவிக்கப்பட்டதற்குமான பிரதான காரணம் என்ன? தமிழர்களுடைய அரசியல் தீர்வு தொடர்பில் இன்னும் பின்னடைவை காட்டுகின்ற அரசாங்கம் Thiyeddy திஸ்ஸ விகாரை தொடர்பாக இன்னும் சரியான நகர்வுகளை கூட எடுக்க முடியாத அரசாங்கம் எதற்காக தமிழர் தீர்வுகள் தொடர்பாக தொடர்ந்துமே பேசிக்கொண்டிருக்கின்றது? இது தொடர்பாகத்தான் இன்றைய ayutham விரிவடைய போன்றது. தொடர்ந்தும் பார்க்கலாம். ஐபிசி தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது ayutham. இதன் ஒரு சொல் கொல்லும், ஒரு சொல் வெல்லும். முன்னை நாட்களில் இந்த அரசியல்வாதிகள் யார் அரசியலுக்கு வந்தாலும் கூட இந்த பொதுஜன பெரமுனனுடைய ஒரு அரசியல் என்பது அதற்குள் கட்டாயம் இருந்து கொண்டேதான் இருக்கும். முன்னை நாளில் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் ஜனாதிபதியாக இருந்த போதும் கூட அதற்கு முன்னர் முன்னைய காலகட்டங்களில் கோட்டபாய ராஜபக்சவுக்கு முன்னரான காலப்பகுதியில் மைத்திரிபால சிறிசேன அவர்கள் ஆட்சியில் இருந்த பொழுதும் கூட கோட்டபாய ராஜபக்சவோ அல்லது மஹிந்த ராஜபக்சவினுடைய அரசியல் நகர்வுகள் அவர்களுடைய அரசியலுக்குள் தொடர்ந்து இருந்த வண்ணம் தான் இருந்தது. ஆகவே யார் இங்க அரசியலுக்கு வந்தாலும் கூட பொதுஜன பெரமுன அல்லது ராஜபக்சவுக்குள்ளுடைய அரசியல் நகர்வுகள் இருந்த வண்ணம் தான் இருக்கும். இது தொடர்பாக பார்க்கின்ற பொழுது இந்த அரசாங்கம் ஒரு இடதுசாரி நிலைப்பாட்டை உடைய அரசாங்கம். ஆகவே இந்த அரசாங்கத்துக்குள்ள வேறு எந்த கட்சிகளினுடையோ அல்லது வேறு எந்த அரசியல்வாதிகளினுடையோ தாக்கம் இருக்காது என்று பெரிதும் பேசப்பட்டது. அது மட்டுமில்லாமல் முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய பெரும்பான்மையை பாராளுமன்றத்தில் கொண்டிருக்கின்ற ஒரு அரசாங்கத்துக்கு எந்த ஒரு கட்சிகளினுடைய ஆதரவும் தேவையில்லை என்ற இன்னொரு புறம் பேசப்பட்டிருந்தது. இருந்தாலும் கூட முன்னைய அரசாங்கங்களைப் போல ஏதோ ஒரு வகையில் பொதுஜன பெரமுனையினுடைய தாக்கம் இந்த அரசாங்கத்துக்கும் இருக்கின்றதா என்கின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி ஒன்று இங்கே இருக்கத்தான் செய்கின்றது. இது தொடர்பாகத்தான் நாங்கள் விரிவாக ஆராய போகின்றோம். அதில் முதலாவதாக இந்த அண்மையில் நடந்த இந்த வெலிக்கடை சிறைச்சாலையில் நடந்த இந்த சோதனையின் போது பதினாறு கைத கையடக்க தொலைபேசிகளுக்கிட்ட கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன.
இது வெறுமனே இப்போது நடந்த விவகாரம் அல்ல. முன்னைய காலகட்டங்களில் கூட சிறைச்சாலைகளில் சோதனை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்ற பொழுது அங்கே கைத்தொலைபேசிகளும் இலத்திரன் உபகரணங்களும் கண்டுபிடிக்கப்படுறது வழமை. பூசா சிறைச்சாலையில் கூட இதற்கு முன்னர் இலத்திரன் உபகரணங்கள் மற்றும் கையடக்க தொலைபேசிகள் கூட கண்டுபிடிக்கப்பட்டன. அது மட்டும் இல்லாமல் அந்த சிறைச்சாலையில் இருக்கிற கைதிகள் இன்னொருவரோட உரையாடுவது போன்ற காணொளிகள் வெளியாக இருந்தன. இருந்தாலும் அந்த காணொளிகள் எல்லாம் வேறொரு சிறைச்சாலையினுடையது, இந்த சிறைச்சாலையின் இல்லை என்று இந்த அரசாங்கத்திலிருந்து சில பதில்களும் வந்திருந்தன. இருந்தாலும் கூட அண்மையில் இந்த ஆய்வு நடத்தப்பட்ட அல்லது சோதனை நடத்தப்பட்ட சிறைச்சாலையில் மிக பிரதானமான அரசியல்வாதிகள் என்று சொல்லப்படக்கூடிய சில அரசியல்வாதிகள் இருந்திருக்கின்றார்கள் என்கிற தகவல்கள் வெளியாக இருந்தது. குறிப்பாக துமிந்த சில்வா, மஹிந்தானந்த அழுத்கமகே, மஹிந்தானந்த அழுக்க அழுத்கமகே தேர்தலுக்கான பணத்தில் மோசடி செய்தார் என்கின்ற விவகாரத்தில் அவர் கைது செய்யப்பட்டிருந்தார். அதே விவகாரத்தில் தான் நளின் பெர்னாண்டோ கூட கைது செய்யப்பட்டிருந்தார். அந்த அரசியல்வாதிகள் கூட இந்த வெலிகடை சிறைச்சாலையில் கே பிரிவில் சோதனை நடத்தப்பட்ட இடத்துல தான் அவர்கள் தடுத்து வைக்கப்பட்டிருந்தார்கள், அவர்கள் கைது செய்யப்பட்டு வைக்கப்பட்டிருந்தார் என்ற தகவல்கள் வெளியாக இருந்தன. குறிப்பாக எஸ் எம் ரஞ்சித் எனப்படுகின்றவர் கூட முன்னை நாள் வடமத்திய மாகாணத்தினுடைய முதலமைச்சராக இருந்தவர் கூட அந்த குறிப்பிட்ட சிறைச்சாலையில் தான் இருந்திருக்கிறார். ஆகவே இந்த சிறைச்சாலையில் இருக்கின்ற அரசியல்வாதிகளில், முன்னை நாள் அரசியல்வாதிகளில் பெரும்பாலானவர்கள் இந்த பொதுஜன பெரமுன கட்சியை சார்ந்தவர்கள் அல்லது அவர்களுக்குரிய ஆதரவு நிலைப்பாட்டை மறைமுகமாகவோ நேரடியாகவோ காட்டுகின்றவர்கள். கிட்டத்தட்ட இந்த சிறைச்சாலையிலிருந்து எடுக்கப்பட்ட கையடக்க தொலைபேசிகள் இவர்கள் இவர்கள் தொடர்புபடாததாக இருந்தாலும் கூட இந்த அரசியல்வாதிகளுடைய சிறைச்சாலைகள் என்று பார்க்கின்ற பொழுது முன்னை நாள் அரசியலில் ஈடுபட்டு தவறு செய்து பின்னர் அவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டவர்கள் என்ற சிறைச்சாலைகளில் பெரும்பாலும் கையடக்க தொலைபேசிகள் கைப்பற்றப்படுவது வழமைதான். ஏதோ ஒரு வகையில் இது அவர்கள் சார்ந்ததாகத்தான் இருக்கும் என்கின்ற விமர்சனங்கள் தொடர்ந்துமே முன்வைக்கப்பட்டு கொண்டு வந்திருக்கின்றன. ஆகவே இந்த பொதுஜன பெரமுன சார்ந்தவர்கள் இன்னும் கூட சிறைச்சாலைகளில் இந்த கையடக்க தொலைபேசி பாவனையில தான் இருக்கின்றார்களா? அப்படி இருந்தால் இவர்கள் எதற்காக இந்த கையடக்க தொலைபேசி பாவனையில் இருக்கின்றார்கள்? மீண்டும் அவர்களுடைய இந்த குற்றச் செயல்கள் சம்பந்தமாகவோ அல்லது அரசியல் நிலைப்பாடுகள் சம்பந்தமாகவோ வேறு இடங்களில் உரையாடி கொள்வதற்கான ஒரு வாய்ப்புகளை மீண்டும் வழங்கி கொண்டிருக்கின்றார்களா? இவ்வளவு காலமும் இல்லாமல் ஏன் திடீரென இந்த சோதனை நடத்தப்பட்டிருந்தது? ஆகவே இவர்கள் ஆட்சிக்கு வந்து ஒரு வருட காலமாகியும் கூட இவர்கள் இந்த சிறைச்சாலைகள் சம்பந்தமான விடயத்தில் ஏன் இன்னும் அக்கறை கொள்ளையில என்கின்ற ஒரு விமர்சனம் முன்வைக்கப்படுகின்றது. அது மட்டும் இல்லாமல் இந்த பூசா சிறைச்சாலையில் உள்ளவர்கள் கூட போதைப்பொருள் கடத்தல்ல மிக முதன்மையானவர்கள் இல்லது மிகப்பெரிய பண முதலைகளாக இருந்தவர்கள் என்று சொல்லப்படுகின்றது. கொலை குற்றச்சாட்டுகள், அது மட்டுமில்லாமல் இந்த கடத்தல் சம்பந்தப்பட்ட விவகாரங்களில் மிக பிரதானமான இடத்தை பெற்றவர்கள் தான் பூசா சிறைச்சாலையில் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறார். ஆகவே இவர்கள் வந்து இந்த போதைப் பொருள் சம்பந்தமான கடத்தல்கள் சம்பந்தமாக பேசப்படுகின்ற பொழுதும் கூட இந்த கைதுகள் சம்பந்தமான பேசப்படுகின்ற இடத்துல நாமல் ராஜபக்ச அவர்களுடைய பெயர்கள் கூட அடிபடுகின்றது. ஆகவே இந்த இடத்துல நாங்கள் பார்க்க வேண்டிய விடயம் என்றால், ஏதோ ஒரு வகையில் பூசா சிறைச்சாலையில் கைது செய்யப்பட்ட சில நபர்களும் இந்த பொதுஜன பெரமுனவுடைய சில அரசியல் பிரமுகர்களுடையும் தொடர்பு இருக்கின்ற விமர்சனங்கள் தொடர்ந்து வந்த வண்ணமே தான் இருந்தன. இந்த அரசாங்கத்தில் இருக்கிற ஒரு சிலர் கூட இந்த விவரங்கள் சம்பந்தமான சில முக்கியமான விடயங்களை கூறியிருந்தார்கள். ஆகவே இவ்வளவு பிரதானமான ஒரு இறுக்கமான ஒரு குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட நபர்கள் மீண்டும் தொலைபேசி பாவனை பயன்படுத்துவதற்கான காரணம் என்ன? இது அவர்களுடைய குற்றச்செயல்களை வெளியில இப்ப நடத்துறதுக்கும் அதை அதிகரிக்கிறதுக்குமான வாய்ப்பாக அமையுமா என்கின்ற மிகப்பெரிய கேள்வி ஒன்றாக அமைகின்றது. முன்னைய நாட்களில் பொதுஜன பெரமுனவினுடைய ஆட்சியில கூட இந்த விஷயங்கள் நடந்து கொண்டுதான் இருந்தன. ஆனால் அது அவர்களுடைய கட்டுப்பாட்டில் கீழே நடந்தது. ஆக இப்பயும் இந்த விடயங்கள் நடைபெறுகின்றது என்றால் அதுவும் பொதுஜன பெரமுன சார்ந்தவர்கள் அல்லது மஹிந்த ராஜபக்ச அல்லது ராஜபக்ச குழாமுக்கு ஆதரவானவர்கள் இந்த விஷயங்கள் தொடர்பாக பேசுகின்றார்கள் அல்லது வெளியிலிருந்து தொடர்பாடுகின்றார்கள் என்றால் அதற்கு ஏன் இந்த அரசாங்கம் இதுவரை காலமும் அனுமதி அளித்திருந்தது அல்லது இது தொடர்பாக கண்டுகொள்ளாமல் இருந்ததற்கான காரணம் என்ன என்கின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி ஒன்று விமர்சனமாக விரியத்தான் செய்கின்றது. அது மட்டுமில்லாமல் ஒன்று, இந்த கைது சம்பந்தமான நடவடிக்கைகள் இடம்பெற்ற பிறகு அரசியல்வாதிகள் உள்ள லாபகரமான சில முயற்சிகளில் ஈடுபடுகின்றார்கள், இல்லை சாதாரண மனிதர்களைப் போலதான் இருக்கின்றார்கள் என்ற விமர்சனம் முன்வைக்கப்படுகின்றது. அதே மாதிரி கைது செய்யப்பட்ட நபர்களுக்கு பின்னரான அந்த அரசியல் நகர்வுகளோ அல்லது கைது நகர்வுகளோ முன்னேற்றம் அடையாமல் இருப்பதற்கான காரணம் என்ன என்கின்ற இன்னொரு விமர்சனம் ஒன்று முன்வைக்கப்படுகின்றது. என்றால் இந்த பிள்ளையானுடைய கைது மிக பிரதானமானதாக பேசப்பட்டது என்னென்றால், உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பந்தமான விவகாரத்தில் ஏனையவர்கள் கைது செய்யப்படலாம் என்ற விடயம் பேசப்பட்டது. ஏனென்றால் பிள்ளையானுடைய கைது பேராசிரியரை கடத்தி சென்ற சம்பந்தமாக இருந்தாலும் கூட பெரும்பாலும் ஆனந்த விஜயபால அவர்கள் பாராளுமன்றத்திலேயோ அல்லது பொது வழிகளிலேயோ உரையாற்றுகின்ற பொழுதும் கூட, அது மட்டுமில்லாமல் முன்னை நாட்கள் அவைத்தலைவராக இருந்த பிமல் ரத்நாயக் அவர்கள் பேசுகின்ற பொழுதும் கூட ஒரு குறிப்பிட்ட விடயத்தை சொல்லியிருந்தார்கள். என்று பார்த்தீங்கன்னா, இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பந்தமாக pillaiyan விசாரிக்கப்படலாம் என்று. ஆனால் அது சம்பந்தமான விசாரணைகள் நடந்தேறிய வண்ணமே இருந்தன. அது மட்டுமில்லாமல் அது தொடர்பாக இனிய பாரதி கைது செய்யப்பட்டிருந்தார், அவரது சகா சாரதி என்று தொடர் கைதுகள் இடம்பெற்ற வண்ணமே இருந்தன. இன்னொரு விடயத்தில் பாராளுமன்றத்தில் பேசுகின்ற பொழுது இந்த தேசிய மக்கள் சக்தியை சார்ந்தவர்கள் எதை முன்னிறுத்தினார்கள் என்றால், இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் நடத்தப்பட்டதற்கு பிரதானமான காரணம் ஒரு ஆட்சி மாற்றத்திற்கானதாகத்தான் இருந்தது. ஆகவே ஒரு ஆட்சி மாற்றத்தை நடத்துவதற்காகத்தான் இத்துணை மக்களை அழித்திருந்தார்கள் என்ற ஒரு விமர்சனத்தை ஆட்சிக்கு வந்தா பிறகு இப்பத்தைய காலப்பகுதியில் கூட பாராளுமன்றத்தில் பெரிதும் பேசியிருந்தார். ஆகவே ஒரு ஆட்சி மாற்றத்துக்காகத்தான் இது நிகழ்த்தப்பட்டதென்றால் அடுத்த கட்ட ஆட்சி மாற்றம், உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு பிறகான ஆட்சி மாற்றம் யாருடையது? கோட்டபாய ராஜபக்சனுடைய ஆட்சி மாற்றம் தான். ஆகவே இந்த ஆட்சி மாற்றத்துக்காகத்தான் நடத்தப்பட்டது என்ற விடயங்களை நீங்கள் பொதுவெளியில் வெறும் வாய் வார்த்தைகளால் மட்டுமே கூறிக்கொண்டிருக்காமல் ஏன் அதற்குரிய நபர்களை இன்னுமே சரியான முறையில் கைது செய்யலை என்கின்ற இன்னொரு பெரிய விமர்சனம் ஒன்று முன்வைக்கப்படுகின்றது. ஏற்கனவே கோட்டபாய ராஜபக்ச சம்பந்தமான வழக்குகள், அது மட்டும் இல்லாமல் அவர் தொடர்பான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுக் கொண்டுதான் இருக்கின்றன. பசில் ராஜபக்ச தொடர்பான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுக் கொண்டுதான் இருக்கின்றன. மஹிந்த ராஜபக்ச, நாமல் ராஜபக்ச என்று தொடர்ந்து இந்த ராஜபக்ச குழாமினர் சம்பந்தப்பட்ட குற்றச்சாட்டுகள் தொடர்ந்து முன்வைக்கப்பட்டுக் கொண்டுதான் இருக்கின்றன. ஒரு சிலருக்கான வழக்குகள் கூட நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஆனால் இன்னமுமே சரியான நடவடிக்கைகளை இவர்கள் எடுக்காமல் நகர்றதுக்கான காரணம் என்ன? மீண்டும் இந்த பொதுஜன பெரமுனனுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள அல்லது அவர்களுடைய அரசியல் நிகழ்ச்சியினர்களின் தாக்கம் இந்த அரசாங்கத்தின் மேலேயும் இருக்குதா என்ற ஒரு மிகப்பெரிய விமர்சனம் ஒன்று இப்போ எழுந்திருக்கின்றது. இது இந்த நாங்கள் கூறியது போல இந்த சிறைச்சாலையில் எடுக்கப்பட்ட கைத்தொலைபேசிகள், அது மட்டும் இல்லாமல் அங்கே பொதுஜன பெரமுனனுடைய ஆதரவாளர்கள் அதிகமாக இருக்கின்றார்கள் என்ற ஒரு பக்கம் ஒரு விமர்சனமாக இருந்தாலும் கூட இவர்களுடைய கைதுகள் கூட அந்த அளவுக்கு திருப்திகரமானதாக அமையவில்லையோ என்கின்ற இன்னொரு விமர்சனம் எழுகின்றது. அதே மாதிரி டக்ளஸ் தேவானந்தா அவர்களுடைய இந்த கைது நடவடிக்கையின் போதும் கூட டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் கைது செய்யப்படுகின்றார், பிறகு பிணையில விடுவிக்கப்படுகின்றார். இப்போ கைது செய்யப்படுகின்ற பொழுது அவர்கிட்ட எதிர்பார்க்கப்பட்ட விடயங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, முன்னைய காலகட்டங்களில் இந்த போர் குற்றங்களில் பெரும்பாலும் ஈடுபட்டார்கள் என்ற விமர்சனத்தில் உள்ளாக்கப்படுபவர்கள் இவருடைய கைது மூலமாக வெளியில வரலாம் என்கின்ற விடயம் கூறப்பட்டிருந்தது. அது மட்டும் இல்லாமல் முன்னைய ஆட்சி காலத்தில் மிகப்பெரிய ஊழல் குற்றச்சாட்டுகள் சம்பந்தமான ஒரு குற்றப்பத்திரிகை அல்லது மிகப்பெரிய கோப்புகளை அடுக்கியது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த தேசிய மக்கள் சக்தி தான். அவர்கள் எதிர்க்கட்சியில் இருக்கின்ற பொழுது இந்த கோப்புகளை அடுக்கியிருந்தார்கள். பின்னர் இந்த கோப்புகள் தொடர்பாக சரியான ஒரு விசாரணைகள் நடத்தப்படவில்லை என்ற விமர்சனத்தையும் அவர்கள் தொடர்ந்து முன்வைத்திருந்தார்கள். ஆனால் இவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு இன்னும் அந்த கோப்புகள் சரியான முறையில் தட்டி எடுக்கப்படவில்லையோ, இல்லை அது இன்னுமே தூசி தட்டப்படாமல் சில கோப்புகள் இருக்கு இருப்பில் தான் இருக்குதோ, ஒரு சில விடயங்களை மட்டும் ஒரு சில ஊழல் அரசியல்வாதிகளை மட்டும் கைது செய்வர்கள் ஏன் பெரிய தலைகளை அல்லது பெரிய புள்ளிகளை இன்னுமே கைது செய்யலை என்கின்ற விமர்சனம் இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் மேலே தொடர்ந்து முன்வைக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் இந்த டக்ளஸ் தேவானந்தாவுடைய கைதுக்கு பிறகு ஏன் இவர்கள் இன்னும் அது தொடர்பாக அடுத்த நகர்வுகளை முன்னெடுக்கல? ஒரு வகையில் இது பேசப்பட்டது என்னென்னு பார்த்தீங்கன்னா, டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் முன்னைய காலகட்டங்களில் ஒரு இராணுவ பின்னணியை கொண்டிருந்தார். அவர் இயக்கிய குழுவுக்கு கூட இந்த அரசாங்கத்திடமிருந்து சம்பளம் பெறப்பட்டிருந்தது, ஊழிய ஊதியங்கள் வந்து அரசாங்கத்திட்ட இருந்துதான் பெறப்பட்டிருந்தது என்ற விமர்சனம் முன்வைக்கப்பட்டது. ஆகவே அது தொடர்பாக பேசப்படுகின்ற பொழுது இராணுவ அதிகாரிகள் சிலர் உள்ளுக்க வரலாம் என்றதுக்காண்டி தான் இவர்கள் இதை செய்கின்றார்கள் என்ற ஒரு கேள்வி ஒன்று எழுந்திருந்தது. சரி, இதுதான் இவர்கள் இந்த நாட்டினுடைய இறையாண்மை அல்லது நாட்டினுடைய பாதுகாப்பு அதிகாரிகள், இராணுவ அதிகாரிகள் சம்பந்தமான ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்க கூடாது என்பதற்காக இந்த விமர்சனங்களை அல்லது இந்த விடயங்களை இவர்கள் கடந்து போயிருந்தாலும் கூட இன்னொரு வகையில் முன்னைய நாட்களில் ராஜபக்ச குழாமினரோட மிக பிரதானமான நபராக வடக்கு நோக்கிய நகர்வுகளில் மிக பிரதானமான நபர்களாக இணைந்திருந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியினுடைய செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் தான். ஆகவே ஏன் இன்னுமுமே இந்த டக்ளஸ் தேவானந்தா கைது செய்யப்பட்ட பிறகு இந்த மஹிந்த ராஜபக்ச தொடர்பான விடயங்களை கையில் எடுக்க இல்லை? ஒரு கட்டத்தில் வந்து pillaiyan கைது செய்யப்பட்ட பிறகும் இந்த கோட்டபாய ராஜபக்சவோ அல்லது ராஜபக்ச குழாமினர் சம்பந்தமான விடயங்களை இவர்கள் முன்னகர்த்தி செல்ல என்ற விமர்சனம் ஒரு வகையில் முன்வைக்கப்பட்டிருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்திலும் கூட பிறகு டக்ளஸ் தேவானந்தா அவர்களுடைய கைதுக்கு பிறகு அந்த அளவுக்கு எதிர்பார்க்க இல்லை இந்த அரசாங்கம் இப்படியான விடயங்கள் நகர்த்தும் என்று, இந்த ராஜபக்ச குழாமினர் சம்பந்தமான கைதுகள் இடம்பெறலாம் என்று எதிர்பார்க்கல. ஏனென்றால் முன்னைய நாட்களில் அவர்கள் செய்த விடயங்கள் அப்படி இருந்ததன் காரணத்தினால். அது மட்டும் இல்லாமல் மீண்டும் இராணுவத்தினருக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்ற ஒரு களச்சூழல் இருந்தபடியாக அவர்கள் அதை செய்ய மாட்டார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்டிருந்தது. அதே போல இந்த அரசாங்கம் அதே மாதிரியான ஒரு அரசியல் நிகழ்ச்சி நிலை அல்லது காய்களைத்தான் நகர்த்தி கொண்டிருக்கின்றது. ஒரு பக்கத்தில் மீண்டும் இராணுவமயமாக்கல் என்ற மிக பிரதானமான ஒரு கேள்வி ஒன்று எழுந்திருந்தது. குறிப்பாக இழப்பீட்டு நிறுவனமாக இருக்கலாம், அது மட்டும் இல்லாமல் கணக்காய்வாளர் நாயகமாக இருக்கலாம். இப்படி சில விடயங்களுக்கு வந்து இராணுவ அதிகாரிகளை உட்செலுத்துறதுல கொஞ்சம் மும்முரமாக இருந்தார்கள். இதற்கு அரசியலமைப்பு பேரவையினுடைய அனுமதி மறுக்கப்பட்டதால இது கொஞ்சம் கிடப்பில் கிடக்கின்றதை தவிர ஏதோ ஒரு வகையில் மீண்டும் gotabhaya_rajapaksa அவர்களுடைய ஆட்சியில் இருந்தது போன்றதொரு இராணுவமயமாக்கல் நடவடிக்கைக்காகத்தான் இவர்கள் இந்த விடயங்களை மேற்கொண்டிருக்கின்றார்களா என்கின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி ஒன்று இங்கே விரியத்தான் செய்கின்றது. ஒரு காலகட்டத்தில் இந்த இராணுவமயமாக்கலை செய்தது இந்த gotabhaya_rajapaksa அல்லது ராஜபக்ச குழாமினர் மேலே விமர்சனம் முன்வைக்கப்பட்டிருந்தாலும் கூட அதே வழிகளை வழிவகைகளை தான் இவர்கள் பின்பற்றுகின்றார்களோ. ஒன்று அவர்களுடைய அரசியல் நிகழ்ச்சி நிரலாக இது இருக்கணும், பொதுஜன பெரமுனனுடைய அரசியல் நிகழ்ச்சி நிரலின் கீழ் அவர்கள் செயல்படணும், அல்லது இது ஒரு விமர்சனமான கருத்தாக பார்க்கப்படுகிறது பார்த்தீங்கன்னா இவர்களும் அந்த ஒரு எண்ணத்தோடு தான் அல்லது அந்த ஒரு கொள்கைகளோடு தான் இருக்கின்றார்களா என்ற விமர்சனம் ஒன்று பலராலையும் முன்வைக்கப்படுகின்றது. அடுத்தது Thiyeddy திஸ்ஸ விகார. Thiyeddy திஸ்ஸ விகார சட்டவிரோதமானது என்று தொடர்ந்தும் கூறிக்கொண்டிருக்கின்ற இந்த அரசாங்கம் அதன் மேலே கை வைக்காம இருக்கிறது. ஒன்று மத பிரச்சனைகள், இன்னொன்று அது gotabhaya_rajapaksa அவர்களால் கட்டப்பட்டது அல்லது அவர்களுடைய ஆட்சியின் கீழே இந்த விடயம் கட்டப்பட்டதால அதில் கை வைக்கிறதுக்கு இவர்கள் அஞ்சுகின்றார்களா, அல்லது ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் கிளர்ச்சி அல்லது அரசியல் நகர்வுகளை பொதுஜன பெரமுன நடத்திவிடும் என்பதற்காகத்தான் இந்த விஷயங்களை மேற்கொள்கின்றார்களா என்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி ஒன்று இங்கே விரியத்தான் செய்கின்றது. ஒரு வகையில் தமிழ் தேசிய பரப்பில் பயணிக்கின்ற அரசியல்வாதிகள் இது தொடர்பான குரல்களை ஆழமாக கொடுக்கல, இல்லை காத்திரமான குரல்களை எடுப்பேல என்று விமர்சனம் தொடர்ந்து முன்வைக்கப்பட்டிருக்கின்ற வருகின்ற இந்த சூழ்நிலையில் இப்போ இந்த அரசாங்கமும் பழைய நிகழ்ச்சி நிரல் அல்லது பழைய ஆட்சியாளர்கள் அல்லது பொதுஜன பெரமுனையினுடைய அந்த ஒரு கைகோர்ப்பு அரசியலை செய்கின்றதா என்கின்ற மிகப்பெரிய சந்தேகம் எழுந்து வார இந்த சூழ்நிலையில தமிழ் மக்களுக்குரிய தீர்வு திட்டம் என்பது இந்த அரசாங்கத்திலேயும் கிடப்பில் போடப்பட்டிருக்கின்றது என்பது ஒரு மிகப்பெரிய கவலையை மக்கள் மத்தியிலே ஏற்படுத்தியிருக்கின்றதான் சொல்ல வேண்டும்.